பார்த்தீங்கன்னா ஒரு புலி ஒன்று தண்ணி குடிக்குது. இங்கே
இருபது வருஷம்
இருபது வருஷமாக வரீங்க.
எல்லாம் வந்து கர்நாடகா, மணிப்பூர், திபெத்து.
இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் மசாஜ் இருக்குது. ஓ, இன்டோர் ஸ்போர்ட்ஸ் இருக்குது இதுக்குள்ளே. Leela beach, Kovalam beach, Samudra beach.
சரி, ஆயிரம் ரூபா தான்.
ம் ஆயிரம் ரூபாய்க்கு.
ரெண்டு.
இப்போ இதுக்கான விலைகளை வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்படியே இங்கே பாருங்கள், உண்மையாகவே வந்து மலையாளம் சொல் மலையாளம் பேசுங்க. இப்போ காலையில் நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு முப்பது. திருச்சியில் இருக்கிற புகையிரத நிலையத்தை நோக்கி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அந்த புயல்ற தாக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் இருக்குது. திருச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை தான். இப்படியே கிளைமேட் இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ எல்லாம் அங்கே தான் போயிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியா கொடி பறக்குது. திருச்சியில் இருக்க ரயில்வே ஸ்டேஷன் வேறு லெவலில் இருக்குது. பிளாட்ஃபார்ம் எயிட் தொங்கல் இருக்குது. அங்கே தான் போன போல இருக்குது திருவனந்தபுரத்துக்கு. பார்ப்போம். சரிஞ்சிட்டோம் கைஸ், வெற்றிகரமாக வந்துட்டோம் ட்ரெயினுக்கு பக்கத்தில். இதில் டூ எஸ்ன்னு எழுதி இருக்கும், அதை தான் தேடிட்டு இருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் கிளாஸ், அதை தான் வந்து பார்க்கணும். இப்போ இதெல்லாம் வந்து அன்ரிசர்வ்டு, யாரும் வந்து ஏறலாம் போகலாம். ஸோ பொதுவாக போகிறது. நாங்கள் வந்து செகண்ட் கிளாஸ் தான் தேடி போயிட்டுருக்கிறோம். அதோட முன்பக்கம் பாருங்கள், காலையில் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு அழகாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு வேறு மாதிரி. கைஸ், நாங்கள் வந்து இப்போ எந்த அந்த ரயில்வே பெட்டியில் ஏறணும் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டி ஒன் அது அறுபது அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு, விண்டோ சைட். ஸோ நம்ம வந்து அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட உண்மையாக தேடி எடுக்கிறதுக்கு. உள்ளே போய் பார்ப்போம் ட்ரெயினுக்குள்ளே. வெளியே கடும் மழை. இங்கே பாருங்க, புயல் எல்லா இடமும் அடித்து நொறுக்குது, சல்லி சல்லியாக நொறுக்குது புயல். இப்போ திருவனந்தபுரத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இங்கேருந்து அங்கே தப்பி பண்ண பார்த்தா கடைசி அங்கேயும் மழை தொடங்கிருச்சாம். பார்ப்போம், வழி விடும் நினைக்கிறேன் கிளைமேட் நம்மளுக்கு. ஆனால் கடுமையான குளிருங்க. நான்லாம் விண்டோ கரையில் இருக்கும்போது யோசிக்கிறேன், இப்போ ஏன் விண்டோவில் இருக்கிறேன், ஏன்னா அந்தளவு குளிராக இருக்குது. நித்திர கொண்டுட்டு ரொம்ப ரிலாக்ஸாக போய் சேருவோம். வீடியோ கண்ணில் மறக்காம தொடர்ச்சியாக பாருங்கள்.
கடைசியாக மூணு இருபத்தி ரெண்டு, அதாவது சரியான டைமுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் திருவனந்தபுரத்துக்கு வந்துட்டோம். இவங்க திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷனு. எப்படி வெளியே போகிறோன்னு சொன்னால் ஒன்றும் இல்லை, இந்த இதில் போவாங்க, அவங்கள பார்த்தா சரி. கடைகள், ஆந்திரா ஆந்திராக்கள் ஐயப்பனுக்கு மாலை போட்டு வந்திருக்காங்க. Platform number two and three. Kerala வந்தாலே இப்போ ஐயப்ப ஸ்டேஷன் என்னபடியா எல்லாரும் கருப்பு கலர் உடுப்போடு தான் நிற்பாங்க. இப்போ நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்துட்டோம் பாருங்க. எம்மா எப்பா, இதுதான் திருவனந்தபுரத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன். என்ன பெருசாக இருக்குல்ல? வாங்க முன்னுக்கு இருந்த இடத்த இன்னும் கொஞ்சம் நல்ல வியூ தெரியும். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. பாப்போம், நாங்கள் அப்படியே போயிட்டு இருக்கிறோம். திருவனந்தபுரம் சென்ட்ரல் என்ன இது பஸ் ஸ்டாண்ட் பாருங்களேன், டெர்மினல். நாங்கள் எங்கள் கூட ஒரு நண்பர் வந்திருக்கார், அவரை பற்றிலாம் நாங்கள் சொல்லுவோம். மங்கால இங்கே சுண்டல் இருக்கிறாங்க. திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி போய்கொண்டே இருக்கிறோம். சாப்பாடு கடைக்கு ஒரு நல்ல சாப்பாடு கடை இருந்தால் அங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு அப்படியே வந்து நாங்கள் விலாகை கண்டினியூ பண்ணுவோம். வந்து வளமையாக சாப்பிட்ற மாதிரி பிரியாணி சாப்பிட்னாங்க, சிக்கன் பிரியாணி. அதுக்கு அடுத்ததான் நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் லுலுமால் அப்படின்னு சொல்கிற ஒரு மாலுக்கு போகிறோம். அந்த மாலை பற்றி நம்ம ஃப்ரெண்ட் வந்து சொல்லுவார் என்ன மாதிரின்னு சொல்லிட்டு. அந்த மாலுக்குன்னு இருந்தால் லுலு மாலுக்குன்னு சொல்லி தனியாக பஸ்ஸே இருக்குது. இருங்க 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 இருங்க, வாங்க வாங்க வாங்க. ஆ எலக்ட்ரிக் பஸ் போகுது கேரளாவில் ஃபுல்லாகவே. இப்போ எல்லாம் வர வர இந்த எலக்ட்ரானிக் மா மாட்டிட்டு இருக்காங்க. சார்ஜெல்லாம் அங்கே அவங்களோட இதில் இருக்குமா, சார்ஜிங் கப்பெல்லாம், சார்ஜிங் சென்டர். பாருங்க, திருவனந்தபுரத்தில் ஒரு துளி மழை இல்லை, அப்படியே வெறிச்சோடி காஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க. இதே இது இப்போ தமிழ்நாடு அதே மாதிரி ஸ்ரீலங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் புயல் அடிக்குதாங்க. ஆனால் திரு இங்கே திருவனந்தபுரத்தில் எல்லாரும் ஹாயாக இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாராளுமன்றம்.
பாருங்க, இந்த கேரளாவில் கட்டிடக்கலையில் இருக்கிற ஒரு கட்டிடம். ஆனால் அது என்னன்னு தெரியலை. ஆனால் அதை பார்த்தா இன்னும் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குல்ல இந்த கட்டிடம். அதில் ஒரு பெரிய சேர்ச் இருக்குது, கேரளாவில் ஃபேமஸான சேர்ச். அந்த சேர்ச்சுக்கு பக்கத்தில் கோயில், பள்ளிவாசல்னு சொல்லி அந்த மூன்று இன மக்களும் வந்து ஒற்றுமையாக இருந்ததுக்கான அந்த ஒரு ஆதாரமாக இருக்குது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலேஜ், University college.
University college.
இதே மாதிரி கொழும்புலலாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது கொழும்புலன்னு சொன்னால் மகரகமைக்கு போகிற வழி இல்லையா? ம் இந்த கலர்லேயே இருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால். அதே மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது பார்த்தா. இங்கே ஒரு ரவுண்டை போட்டுருக்கு பாருங்க, செமையாக இருக்குல்ல. இங்கே இந்த காலநிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிதமான காலநிலையாகவே இருக்குது. கவர்மெண்ட் யூபி ஸ்கூல் சாக்கா, சக்கை சக்கைன்னு இருக்குது, சாக்காவாம் நண்பன் சொல்கிறான் பக்கத்தில் இருந்து.
அந்த அங்கால தான் ஏர்போர்ட்.
ஓ இதால ஆ ஓகே ஓகே, இதால் போனால் தான் ஏர்போர்ட்லாம் இருக்கான். இப்போ நாங்கள் ஏர்போர்ட்லாம் பார்க்கல, இது நேராக போய் கொண்டிருக்கோம். லுலு மாலுக்கு போகிறதுக்கு. லுலு மால் சவுத் ஆசியாவில் ரொம்ப பெரிய ஒரு மா சூப்பர் மால்னு அதை சொல்லலாம். அந்த தெரியுது பாருங்க மால், அதான் லுலு மால். போய் பக்கத்துலேருந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. Six super class bus Thiruvananthapuram. ஓ இந்த ஸ்டாப்பில் இறங்க வேண்டியதான். இப்போ நாங்கள் மாலுக்குள்ளே வந்துட்டோம். ஸ்கேனை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்துட்டோம். இதுதான் ஓப்பனிங் என்ன டாட்டா இன்டர்பிரைசஸ். இது பாருங்க மாலுக்குள்ளே ரெயினெல்லாம் ஓடி தெரியுது. சரி, இப்போ நாங்கள் மாலுக்குள்ளே அப்படியே சுற்றி பார்ப்போம். நம்ம சுற்றி பார்க்குறத விட நம்மளுக்கு முதல்ல இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் சுற்றி பார்த்துட்டாங்க போல இருக்கு மாலெல்லாம். உங்களுக்கு தெரியும் எல்லா இடத்துலையும் பொதுவாக மாலைன்னு சொன்னால் ஒவ்வொரு பிரிவாக இருக்கும். இப்போ நாங்கள் பார்க்குற இந்த செகண்ட் ஃப்ளோர்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரும் கொடுத்தல உடுப்புகளாக தான் இருக்குது. மேலே மூன்றாவது மாடிக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ஸ் தான், கிட்ஸுக்கான உலகம் அந்த மாதிரி. இப்போ இதுதான் செகண்ட் ஃப்ளோரா? செக் செகண்ட் ஃப்ளோர் தான் இது. மொத்த மேலோட மேப்பே தானா? ஓகே ஓகே, சிறுவருக்கான உலகம் அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சின்ன பிள்ளைகள்லாம் அவங்க வந்து அந்த ப்ரைவேட் ஸ்கூல் அவங்களால வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே வந்து ஷாப்பிங் செய்வாங்க பாருங்க. இதெல்லாம் சாப்பாடு கடை, ரெஸ்டாரண்ட் தான்.
இதுக்குள்ளே ஈவெண்ட் நடக்கும். ஓகே ஓகே, அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபங்க்ஷன் இருக்காம். என்னன்னு தெரியாது ஈவெண்ட், பார்ப்போம். செம்மையாக இருக்குல்ல? ஆனால் இங்கே வந்தால் பொழுது போகுமே,
ஃபுல்லா இப்படி இந்த கம்பியில மொத்தம் சுத்தி இந்த மாலை ஃபுல்லா சுத்தி வரும்.
சுற்றி வரலாம்.
ஒரு இதுல கொளுத்தி இப்படி போடும் உங்களை.
கொழி விட்டுருவாங்களா?
ஆ சேஃப்டி ஃபுல்லு பெல்ட் எல்லாம் போட்டு அப்படியே போடு.
சரி போயிட்டு வருவோம், ஃபன்னாக கிடக்கும். எப்பா வேறு லெவலில் இருக்குது. இதுலேருந்து தான் ஃபோட்டோ எடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த கேமுக்கு எவ்வளோ காசு கட்டணும் அதை பற்றின டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எழுநூற்றி எட்டு ரூபா பேக்கேஜ் எடுத்துருக்கோம். ஒரு கார்டு தந்திருக்காங்க. ஸோ இந்த கார்ட்டை வச்சு நாங்கள் இப்போ குரங்கு மாதிரி தொங்க போகிறோம் மேலே. இதை வச்சு எப்பயும் வரலாமா?
ஆ இதுல நம்ம நெக்ஸ்ட் வாட்டி வரும்போது இதுல காசு தீர்ந்தானே இங்க பே பண்ணிட்டு இனி அடுத்து ஏறலாம்.
ஆ
நமக்கு எந்த கேம் வேணுமோ அந்த கேம் ப்ரைஸ் பார்த்துட்டு அதை அதை மட்டும் பே பண்ணா ஏடிஎம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம்.
பே பண்ணால் விளாட்லாம். ஏடிஎம் மாதிரி யூஸ் பண்ணிட்டுருக்கலாம். ஓகே ஓகே, அதான் நல்ல கார்டு ஒன்று. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மேலே போக போகிறோம். என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்களேன், மேலே போய் முஸ்பாத்தியா. ஓ இன்டோர் ஸ்போர்ட்ஸ் இருக்குது இதுக்குள்ளே. இது முந்நூறு சரி இருநூறுவா மூணு ஓவராம். ஃபெமிலியாக வந்தாங்கன்னா எல்லாருக்கும் நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகளோட வந்தாங்கன்னா இதுதான் காசை கொடுத்து உயிரை பணைய வைக்கிறேன் என்ற கைஸ்.
அப்படி
இந்த தெரியுது பார்த்தீங்களா இந்த கம்பி பார், இதில் தான் நாங்கள் வந்து தொங்கி கொண்டு போவோமா. இப்போ விடுறதுக்கு முடிவு எடுத்துட்டாங்களே அவங்க.
ஒரு பெரிய சேலஞ்சு. இந்த இவர் சொன்னது இவருக்கு இந்த இதுல ஏறுற ரொம்ப ஈஸியான அப்படி போட்டு தான் இப்போ வந்து ஏற வைக்குது. பார்க்கலாம்.
ஏய் அந்த பொய் சொல்லி தான் ஏற விட்டுறாங்க. அதில் ஒரு பொண்ணு தொங்கிட்டு போயிட்டு இருக்கா பாருங்களேன் இங்கே. இப்போ நம்மளும் இப்படி தான் தொங்க போகிறோம்.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நாங்கள் ஒரு ஸ்போர்ட் செஞ்சிட்டோம். கொடுத்த காசுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு எதுவும் ஸ்போர்ட்ஸ் செய்யலாம். இதில் எல்லாம் இன்டோர் ஆக்டிவிட்டி தான் பாருங்கள். நீங்கள் சொன்னால் இப்போ இந்த பைக் பிளான் தானே, அது வந்து விஆர் போட்டதால் அந்த டைமிங் வந்து மிஸ் ஆகும். நம்ம இப்போ ஹேண்டில் திருப்பி ஒரு காமத்தலம் கழிச்சு தான் திரும்புகிற மாதிரி. ஸோ அந்த ஸ்டேபிள் வந்து அதில் இல்லை. அதனால் கொஞ்சம் அந்த சிஸ்டம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தோணுச்சு எனக்கு. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஹைட்டில் ஜம்ப் பண்ணும்போது அதெல்லாம் செம்ம ஃபீலிங்காக இருந்துச்சு, ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ஆனால் அந்த கண்ட்ரோல் மட்டும் சிஸ்டம் தான் கொஞ்சம் பிள்ளையாக இருந்துச்சு. ஸ்லோவாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது, அவ்வளோதான். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது. ஸ்ரீலங்கா கம்பெனி பாட்டா பாருங்கள், எழுபது சதவீதம் விசேட விலைக்கழிவில் கொடுக்குறாங்க இந்த மாலில். இப்போ நாங்கள் வெளியே வந்துட்டோம். நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா நேரம் ஏழு பத்து. இங்கே பாருங்கள் டைமு. ஊபரில் ஆட்டோ புக் பண்ணி போயிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற ஆட்டோக்காராக்கள் ரேட்டை கேட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி தான் இருக்கும். ஊபர் அப்போ டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதில் ஆட்டோ பிடிச்சிங்கன்னு சொன்னால் ஈஸியாக போய் சேர்ந்துருவீங்க.
இல்லை ஓகே.
ஆ பாருங்க, ஊபர் தான், ஊபர் தான் இங்கே எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கேரளாவில் காலையில் சாப்பிட்றதுக்காக வந்து நிற்கிறோம். ஸோ நானும் நண்பனும் வந்திருக்கோம். என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளத்தில் அப்பம் சாப்பிட போகிறோம். என்ன
கேரளத்தில் ஸ்பெஷல் அப்பம் வேற எங்கேயும் கிடைக்காது, கேரளத்தில் மட்டும்தான் கிடைக்கும்.
கேரளத்தில் என்ன ஸ்பெஷல் அது பார்த்தீங்கன்னா?
அந்த பாலில் ஒரு இதில் மேக் பண்ணுறது அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேற ஒரு நாட்டில் கிடைக்காது.
சரி, என்னவோ தெரியல, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு நண்பன் சொல்கிறதால நம்பிக்கையாக சாப்பிட போகிறோம்.
நல்லா சூப்பராக இருக்கும்.
எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ஓகே,
இது அப்பம், இது முட்டை கறி. என்ன முட்டை இருக்கட்டும், சாப்பிட்டுச்சு.
முட்டைக்கறி.
உங்க அப்பமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, தோசை மாதிரி இருக்குது எங்களோட ஊரில் இருக்கிற. என்ன இனிப்பு இது அப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டாக இனிப்பு இருக்குது.
அந்த இனிப்பு வந்து கறியோட சாப்பிடும்போது நல்லா இருக்குது. இங்கே இருக்கிற அப்பங்கள்ற விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளுக்கு நாள் மாறுபடும். அதாவது சீசன் டைமில் கொஞ்சம் விலை கூடுதலாகவும், சீனி சீசன் இல்லாத டைமில் கொஞ்சம் விலை குறைவாகவும் இருக்கும். அதனால் வந்து சரியான விலையை வந்து சொல்ல முடியல. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீசன் டைமில் வந்ததால் இந்த பகுதியில் இருக்கிற கூடுதலாக உணவுகள் எல்லாமே விலை கூடுதலாக தான் இருந்தது. ஆனாலும் நல்ல ருசியாக இருக்கும். நீங்கள் யாராவது கோவளத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இங்கே இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட்டுகளை வந்து மறக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்க வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஒரு கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து வந்து நாங்கள் பார்க்கும்போது உண்மையாகவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த இடமே.
നമ്മൾ നേരെ കാണുന്നത് വന്നിട്ട് കുറേ വർഷം കൊണ്ട് അങ്കിളവിടെ ഇത് മേക്ക് ചെയ്യുന്നതാണ്. സ്വന്തമായിട്ട് തയ്ച്ച് ഉണ്ടാക്കുന്ന സാധനങ്ങളാണ് അവിടെ തൂക്കിയിട്ടേക്കുന്നത്.
ஆ லெதர் லெதர்
അപ്പോൾ അപ്പോൾ അതിൻ്റെ തൊട്ടടുത്ത് തന്നെ ലെതർ ചപ്പൽസ് എല്ലാം ഓൺ മേക്കിൽ പண்ற ஒரு ஷாப்பு இங்கே பக்கத்தில் இருக்குது.
ம் ஆ ம் போய் பார்ப்போம்.
இது வந்து ஃபாரினர்ஸ் லொக்கேஷன் தான். இங்கே வந்து நிறையா ஃபாரினர்ஸ் வந்து மேக் பர்ச்சேஸ் பண்ணுற லொக்கேஷன்.
ஆ ம் இதுவா இந்த பக்கமா என்னன்னு சொன்னால் வெளிநாட்டுக்காரர்கள் தான் அவங்களுக்கு லைவில் வந்து அப்படியே லெதரில் வந்து ஷூவெல்லாம் செய்து கொடுக்குற ஒரு கடை தான் இது.
ஸோ இதுதான் லைவ் லைவாக பண்ணுற லெதர் ஷாப்ஸு,
ம் கனகாலமாக தெரியும். வணக்கம்.
Pure leather.
ஆ சுத்தமான லெதரில் பாருங்க, வெளிநாட்டிலேருந்து வர டூரிஸ்ட்டுக்காக வந்து செய்கிறாராம். ஐயா சாப்பிட்றாரு, இல்லாட்டி ஐயாவோட கதைக்கலாம். பாருங்க, எல்லாமே லெதர் தானே. லேடிஸ் ஜென்ட்ஸ்ன்னு சொல்லி இருக்கு. இதுதான் லெதர்ஸ். இந்த இந்த பாருங்க, பரவாயில்லையே.
இதான் இங்கே வரும்போது யாராவது இங்கே வரும்போது அங்களோட கடையில் வந்து சப்பல் இடுங்கோ.
அவர் நம்பரும் கொடுத்துருக்கோம் பாருங்க. நாங்கள் இனி அப்படியே எங்களை பக்கத்தில் போவோம். இந்த பகுதியில் நிறைய கடைகள் இருந்தாலும் நாங்கள் பார்க்க போகிற இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தனியாக மரக்கறி உணவுகளை சமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கடை தான். இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே உள்ளே போகும்போதே நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அதோட இங்கே அந்த மீன்களை வந்து வளர்க்குறாங்க, அது கூட வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வர சுற்றுலா பயணிகளை வந்து கவர்ற விதமாக இங்கே வந்து நிறைய விடயங்களை வந்து செய்திருக்காங்க. இந்த இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கை வந்து அப்படியே அழகாக தெரியுது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல டைகர். செம வியூவோட ஒரு ரெஸ்டாரண்ட், செம அழகாக இருக்கு உண்மையாகவே.
ஃபிஷ்ஷை பாரு, கீழே கீழே ஃபிஷ்ஷை பாரு, கீழே பெருசா ஃபிஷ்ஷு.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு ம் பார்த்தீங்கன்னா ஒரு புலி ஒன்று தண்ணி குடிக்குது. செம்மையாக இருக்குண்ணே.
ம்
மீன் இருக்குது, இந்த மீன் இருக்கு பாருங்க.
பெரிய ஃபிஷ்ஷுங்க.
ம் செம்மையாக இருக்குது.
ஷாப்ஸில் லைவ் ஆட்களுக்கெல்லாம் வரைஞ்சி கொடுக்குற ஆள் தான் அவர்.
ம் எவ்வளோ காலமாக செய்வார் அவர்?
நிறைய வருஷமாக இங்கே இருக்குங்க சார்.
ஆ
அவனே அவ
இது பாருங்கள், kerala இருந்த இது எல்லாம் இருக்குது அப்படியே.
பாத்திரம்.
இதான் ஷாப் என்ன? Okay okay.
Hello.
ம் நாங்கள் இப்போ அந்த கடைக்குள்ளே போய் பார்ப்போம். ஆ ஓவியம்
லைட் லைட்.
சிவத்தில் என்ன லைவ் கோலில்
ஆ, எங்க?
கடலுக்கு நீ வச்சுருக்காங்க ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா? ஸ்ரீலங்கா. ஓகே.
ம் இந்த வரைஞ்சிட்டு இருக்காங்க.
ஆ, பென்சில் ஸ்கெட்ச்.
த தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
ஆ தமிழ் தெரியும்.
ஆமாம், தெரியும் தெரியும்.
ஆ
ஆ
ஆ,
ஏ இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக வரைகிறீங்க?
வருஷம் வந்து இருபது வருஷம் முன்னாடி.
இருபது வருஷமாக வரைகிறீங்க.
டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு.
இப்போ
இது வந்து ஒரு ஆளுக்கு கெஸ்ட்டுக்கு, விசிட்டிங் கெஸ்ட் வேண்டி
பெஸ்ட்டுக்கு வரைகிறீங்க. ம்
இப்போ உங்களுக்கு இந்த இந்த மாதிரி வரையணும்னா நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுப்பேன், உங்களை ஃபோட்டோ எடுப்பேன்.
ஓ ம் ம்
ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அப்புறம் இதை பாருங்க.
ஆ
ஆ, இப்போ இது வந்து நேற்று நைட்டு கொடுத்தது,
இந்த மாதிரி
ஆ கொடுத்துருவீங்க.
காத்தால அவருக்கு கொடுத்துட்டோம். அவர் ராவிலே செக் அவுட்டு நான் கொடுத்துட்டோம். அப்படி அப்படி தான் வருது. அப்புறம் இது மட்டும் இல்லை, இதெல்லாம் சாண்டு சாண்ட் இல்லையா, சாண்டில் பண்ணது எல்லாம்
ஆ ஆ ஓகே. ஓ மண்ணில் செய்திருக்காங்க.
ஏன் மண்ணை
சாண்ட்.
ம்
செய்து வச்சிருக்கு.
சாண்டா.
இப்போ எப்படி தொடர்பு கொள்கிறோம் உங்களோட ஃபோன் நம்பர்ஸ்
ஆ
ஆ, நம்பர்
சொல்லுங்கள்.
நம்பர் இருக்கு
இருக்கு, இங்கே இங்கே தான் இருக்கு. ஆ, இங்கே இந்த
ஆ ஓகே ஓகே, டோரில் இருக்குது.
இருக்கு கொரியர்
போர்டில் இருக்கு.
ஆ
கொரியர் கொரியர் இருக்கு.
கொரியர் இருக்கு.
கொரியர் இருக்குது,
ஆமாம்,
இந்த நம்பர் எடுத்துக்கோங்க.
நம்பர் எடுத்து போட்டுருவோம். ஓகே சரி, ஓகே thanks. ம் அங்கே பின்னுக்கு ஆலிமலை வரைஞ்சிருக்காங்க
Okay, thank you. ஆமாம்,
இது வந்து
சிவன், ஆலிமலை சிவன் வரைஞ்சிருக்காங்க.
இது ஆகுமல்ல.
சரி அப்படி இந்த கதையில் ஒரு நம்பர் எடுத்துருவோம். இந்தா இருப்பாங்க சாண்டில் ஹவுஸ்.
யூடியூப்ல வருமா?
ஓ
யூடியூப் சேனல் பேர் என்ன?
இந்த இருக்குது. இதான் வந்து இப்போ உங்களுடைய கடையில் இருக்க இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியாவும் இருக்குது, அதே மாதிரி ஃபோன் நம்பரும் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க.
யூடியூப் எடுத்தா கூட அவர் அடிச்சு
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா?
ஓகே, அதில் வரும். ஓகே.
இங்கே பாருங்கள், மண்ணில் செய்திருக்காங்க இந்த ஓவியம். இங்கே பாருங்கள் எல்லாமே இதெல்லாம் ட்ராயிங்னு சொன்னால் நம்புறோமா?
colour
அப்பா அச்சா சார் வேறு மாதிரி இருக்குங்க.
colour painting.
Okay bro, thanks.
Okay okay.
Okay bye. இங்கே சிவன் எல்லாம் வந்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ இருக்கிற ரூம் அது எப்படி இருக்குது, அதோட ப்ரைஸ் சம்மந்தப்பட்ட விளக்கங்கள். நீங்கள் இந்த ரூமுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூமை சுற்றியே நிறைய touristplaces இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அது மாதிரி அதை பற்றின விளக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படியே எதிர்வரும் காலங்களை பதிவேற்றுவேன். அதனால வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கைஸ் இப்போ அப்படியே அந்த ஒரு சின்ன ஒழுங்கால சின்ன ஒழுங்குறான் அந்த சின்ன கெப்பால வந்து வெளியே வந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீச். இதுதான் kovalam beach. அது இந்த கரங்களை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ எடுக்கிறதுனாலே குறுக்க வந்துடுவாங்க கைப்புள்ள அப்படின்ற மாதிரி கௌசிக். அதோட இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெட்லலாம் நாங்கள் நித்திர கொள்ளலாம். எல்லாம் ஃபாரினர்ஸ் தான். நம்ம இனிமேல் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, பீச்சில் குளிச்சுட்டுலாம் போகிறதுக்கு அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், உண்மையாகவே வந்து இப்போ காலையில் சூரியன் அங்கே இருக்கிறதால உங்களுக்கு விளங்குது இல்லை.
லைட் ஹவுஸ்க்கு மேலெல்லாம் போய் நான் இதற்கு முதல்ல வீடியோ கணக்கு போட்டிருக்கேன், அந்த போய் பார்க்கலாம் இதற்கு முதல்ல. அதே மாதிரி பார்ப்போம், முடிஞ்சால் நாங்கள் திரும்ப போவோம். மேலே ஏற்கனவே இப்போ ஆட்கள் நிற்கிறாங்க மேலே லைட் ஹவுஸில். வேறு லெவல் வியூவாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து ட்ரோன் ஷாட் தான் அந்தளவுக்கு ஹைப்பாக இருக்கும். இந்த பீச்செலாம் இன்றைக்கி நிறைய ஆட்கள் வருவாங்க நம்புற. மெயினானு சொன்னால் இன்றைக்கி இங்கே நல்ல வெயிலாக இருக்குது. மிச்ச இடங்களெல்லாம் தமிழ்நாட்டில் கடுமையான புயல். ஸோ இப்போ இங்கே வெயிலாக இருக்கிறதால இந்த பகுதியில் ஆட்கள் வருவாங்க.
டவலோ அது வேண்டாம், குழப்பம்.
இது ஒரு மசாஜ் இருக்குது, அதாவது பீச்சு பக்கத்தில். அது என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம். அதான் மசாஜ் சென்டர் பேரே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹவா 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 ஹவா.
ஹவா ஆயுர்வேதிக்.
ஓகே, இந்த வந்தாச்சு பாருங்க. ஏற்கனவே நாங்கள் கதைச்சிட்டோம், நண்பன் கதைச்சிட்டான் ஏற்கனவே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மசாஜ் இருக்குது, சித்த மருத்துவம் இருக்குது, தாரா. இங்கே உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுதான் மசாஜ் செய்கிற இடமா.
இல்லையா?
ஒய் ஆ இது அந்த சித்த மருத்துவம் மசாஜ் என்ன?
ம் இப்படி இப்படி விரட்டி போடும்.
ஓகே ஓகே ஓகே. இதான் அந்த ஆவி பிடிச்சி ஆவி நீராவி குளியல் ஸ்டீம் குளிக்கிறது. ஓகே, இப்போ இதுக்கான விலைகளை வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்படியே அவங்க என்ன இடம் அப்படின்னு சொல்கிற அட்ரஸும் வந்து அதில் போட்டிருக்காங்க பாருங்கள். என்னென்ன வகையான ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது பாருங்கள்.
ഫ്രൂട്ട് വിൽക്കാൻ ആരുമില്ല മോനെ, ഒന്നും ആള് കിടക്കണം വാങ്ങിക്കണില്ല.
ஆக்கள் இருக்குது, வாங்குறாங்கல்ல.
ആ ആള് കിടക്കണ അനുസരിച്ച് വാങ്ങിക്കണില്ല.
ம் நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே விற்கிறீங்க பழங்கள் எல்லாம்?
மலையாளத்தில்
വാ
மலையாளத்தில்
எத்தனை எத்தனை வருஷம் ஆச்சு இங்க பழங்கள்லாம் விற்குது? அதான் கேக்கு.
പത്ത് മുപ്പത്തഞ്ച് വർഷമായി മോനെ.
இந்த பீச்சில் எப்போ ஆக்கள் கூடுதலாக வருவாங்க? Season time
season time இதுதானா?
ആ season November December
ஆட்கள் November.
November December December.
November December.
அப்படி இந்த kovalam பீச் கடற்கரையை தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஃபாரினர்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எவ்வளோ விஷயங்கள்லாம்.
ஹேண்ட்மேட் இதெல்லாம் ஹேண்ட்மேடு ஹேண்ட்மேட்
ஆ எல்லாம் ஹேண்ட்மேடா? ஓ, கையால் செய்கிறதான் பாருங்க இந்த பக்கத்தில்.
இதெல்லாம் வந்து இந்த kovalam த்தில் வந்து ஹேண்ட்மேட் பண்ணி இவங்க சேல் அடிக்குவார் ஃபாரினர்ஸுக்கு.
ஆ ஆ இங்கே
கோஸ்ட்லியான சாதனம் இதெல்லாம் கோஸ்ட்லி.
ம் கோஸ்ட்லி. ம் அது வச்சிருக்க அந்த இதுலேயே விளங்குது இல்லை, வடிவாக கிளாஸில் போட்டு.
ம்
இந்த kovalamத்துக்கு வந்தாலே kovalamத்தை சுற்றியே பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது, அதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது.
பீச்சில் அதை வர வருது.
ஆ
பீச்சில் அதை கேட்கவும் கூடாது.
பிடிச்சா எடுக்கணும் இல்லையா?
இப்போ நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்து ஷர்ட்டை திரும்புகிற பகுதியில் நாங்கள் வந்து கடையில் வந்து உடுப்புகள் வந்து எடுத்திருக்கோம்.
நம்ம பீச்சில்
பீச்சு நிற்கிறதால.
பீச்சில் லோக்கல் கடை நம்ம தான்.
ம்
மற்ற கடை எல்லாம் வந்து கர்நாடகா, மணிப்பூர், திபெத்து அந்த லோக்கல் மலையாளி கடை மட்டும்தான்.
ஆ அங்கே தூரத்தில். ம் ம்
நம்ம ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப டீசெண்டான ப்ரைஸ்.
ம் பேசி அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைகள் எடுத்து விடலாம் உடுப்புகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
போட்டு எவ்வளோன்னு கேட்டுட்டு அப்புறம் நம்ம கொத்த மாதிரி இருந்தால் போகலாம்.
போகலாம். ரைட்.
இங்கே தான் போட்டிங் இதெல்லாம் பண்ணுறது.
ம்
பார்ப்போம் நம்ம இதை.
இது பாருங்க, இதெல்லாம் ப்ளவுஸு.
ம்
அது two thousand twenty men's rate. இதாகுമ്പോൾ men's rate ஆயிரம் ரூபா தான்.
ம் ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆ, ரெண்டு சைடு போனால் மூவாயிரம் ரூபா வந்துடும்.
ஆ ரெண்டும் சேர்த்தும் செய்யலாமா?
ஆமாம், ரெண்டு சேர்த்து செய்தால் மூவாயிரம் ரூபா வந்துடும்.
ஓகே ஓகே. மூவாயிரரூவா வந்துடும்.
இப்போ ஏது போவீங்க சொல்லுங்கள்.
பாப்போம் வந்தாரு.
ஆ,
Leela beach, Kovalam beach, Samudra beach, elephant rock. ஓ, இதுதான் எலிஃபண்ட் ராக் இந்த பின்னுக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஹார்பர் ட்ரிப்புன்னு சொல்லி இது.
ரூம்ல போய் மெத்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வர்றது அந்த ரூம்
இது வந்து light house, Palm beach, rock house beam.
Marine
வெனிஜமும் இருக்கா? இது வெனிஜம் ஹார்பர் என்ன?
ஆ, ஆமாம் ஆமாம்.
அதுவும் போகிறாங்களே. Right right. இது இது கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கும்.
இதான் சொன்ன இந்த ஏசியால நம்பர் ஒன் ஹார்பர் அது.
ஆ right right. இந்த வெனிஜம் தான் நேஷனல் நம்பர் ஒன் ஹார்பராக இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பக்கேஜ் இருந்தால் தானே, அதில் ரெண்டாயிரம் ரூபா பக்கேஜ் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன்.
கோட்டை ஒரு பீச்,
அந்த பக்கேஜில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெனிஜம் பீச், அதே மாதிரி அது வெனிஜம் சர்ச், அதே மாதிரி ஒரு ஹார்பர்.
கோட்டை சர்ச்சான கோட்டை, அது ஒரு பீச் பக்கத்துல இருக்கு அது, அது ஒரு அதுக்கப்புறம் ஹார்பர் அது விழிஞத்துல தானே இருக்கு அது ஒரு பீச்.
இது மூணுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே இடத்துல இருக்குது. பக்கத்து பக்கத்து பக்கத்துலாம் இருக்குது. போன முறை நான் வந்து அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து நிறைய இடம் மாதிரி காட்டுறாங்க.
പിന്നെ ஃபிஷிங் ஹார்பர் அதுவும் விழிஞத்துல தானே இருக்குது, அது ஒரு பீச்சை படத்துல.
அதில் கொஞ்சம் பார்த்துருங்க.
இது மூணு பீச்சு, அப்போ ஆறு பீச்சாக காட்டுது தெரியுதா?
எல்லாம் ஒரே இடத்துல இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் தௌசண்ட் ருபீஸ் போட்டில் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் கொடுத்து போகிறது கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொன்னால் அதிகமாக கொடுத்து ஏமாறாமல்.
இந்த ஒரு பீச், அந்த ஒரு பீச், அங்கே மூணு இது எல்லாம் ஒரு இதில் மூணு போட்டோ போட்டுட்டாங்க.
எனவே kerala வில் ஒரு அழகான இடத்துல இருந்து பாதுகாப்பாக ஒரு நிறைய டூரிஸ்ட் பிளேஸை பார்க்கக்கூடிய இடம்னு சொன்னால் அது வந்து இந்த கோவளத்தை சொல்லலாம்.
எல்லாம்
நான் வந்து பார்த்த அளவு. ஸோ எங்களோட ஹோட்டல்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இங்கே வேறு என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்கள், கட்டில
இளநீர் குடிக்க
இளநீர், இளநீர் பச்சை இளநீ ஐம்பது, செவ்விளநீ அறுபது.
குடிப்பீங்களா?
இப்போ நாங்கள் வந்து இளநீயை வந்து குடிக்கிறோம். இளநீரில் அவ்வளோ பெரிய வித்தியாசம் இல்லை. எல்லா ஊர்லேயும் இளநீ ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாங்கள் குடிக்கிற இடம் வந்து வித்தியாசம். இந்த kovalam பீச்சில் வந்து ஒரு இளநீ குடிக்கிறோங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான இடம். அதோட இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வந்து ஃபுல்லாக அப்படியே பீச் சைட் தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு பீச் இருக்குன்னு சொன்னாங்க. அதில் ஹவா பீச்சுன்னு சொல்லி ஒன்று இருக்காங்க அதில் பக்கத்தில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. கொச்சி, ஆலப்புழா, munnar பார்ப்போம். ஓகே, இனி அப்படியே நம்ம போவோம் இருக்கிற ரூமுக்கு. அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. Hotel marine place.
இனிமேல் அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஹோட்டலில் பெருசாக ஒன்றும் இருக்காதான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அதை போய் குளிக்கலாம். அதோட நாங்கள் ஏன் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், கடல் குளிச்சுட்டு நிறைய பேர் நல்ல தண்ணியில் குளிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்தால் இங்கே குளிக்கலாம். நம்ம இங்கே கூட இருக்கா குளிக்கலாமல்ல போன முறை வந்து. இனி நாங்கள் அப்படியே உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்னது இது?
Bar, beer parlour.
பா பார் ஆகுது. ஓகே ஓகே, இருக்கலாம் தானே. அது பிரேக் இருக்குதாங்கப்பா. கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கப்பட்ட பாடு தெரியுமா? ஐயோ ஐயோ, எல்லாருமே வந்து குமிஞ்சிருவாங்க. இங்கே பாருங்கள் இந்த லொக்கேஷன் வியூ எவ்வளோ அழகாக இருக்குண்டு.
இது மாதிரி வந்த ஒரு லொக்கேஷன் யாருமே வந்ததே எனக்கு தெரியாது. இந்த லோக்கலுக்குள்ளே மட்டும்தான் தெரியும் இந்த மாதிரி லொக்கேஷன். ஸ்நாக் இதெல்லாமே இருக்குது இதுக்குள்ளே. தூ தூ பாரு, இது வந்து வெரி வெரி டிஃபிகல்ட்டி பிளேஸ் இது. That's a William Port.